பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நல்ல நாளினை கொடுத்த கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் தாயும் தந்தையுமான இறைவா, இதோ உம்மை நன்றியோடு போற்றி துதித்து இந்நேரத்திலே நாங்கள் ஆராதிக்கின்றோம். இதோ இந்த காலை வேளையிலே உம்முடைய வார்த்தையின் வடிவில் எங்களை தினமும் சந்தித்து தேற்றுகின்ற தெய்வமே, உமக்கே ஆராதனையும் மகிமையும் செலுத்துகின்றோம். விதைப்பவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை. ஜெபித்தவர்கள் உறங்கினாலும் அவர்கள் ஜெபங்கள் உறங்குவதில்லை. எங்களை காக்கின்ற இறைவன் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. இமைப்பொழுதும் எங்களை விட்டு நீங்காமல் காத்து வழிநடத்தி கொண்டிருக்கும் உம்முடைய அன்புக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய ஜெபங்களையும் எங்களது ஏக்கங்களையும் எங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் அறிந்து எங்களுக்காக யாவற்றையும் செய்து வந்த கிருபைக்காகவும் உமது அளவு கடந்த ஆசீர்வாதமான பாத்திரங்களாக இந்த உலகில் வாழச் செய்த கிருபைக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, இதோ எங்கள் குடும்பங்களில் உமது அரசு கட்டி எழுக்கப்பட எங்களை உமது வார்த்தையால் நிரப்பியருளும். இதோ பல்வேறு துன்பங்களினாலும் நோய்களினாலும் வறுமையிலும் வாடிக்கொண்டிருக்கும் மக்களை உமது பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். விலை மதிக்க முடியாத தூய இரத்தத்தினால் எங்களை கழுவியருளும். நீர் ஏற்றுக்கொண்ட காயங்களினால் எங்களை மூடி பாதுகாத்து கொண்டீரே. நீர் பட்ட அவமானத்தினால் எங்களை தலைநிமிர வைத்தீரே. எங்கள் பாவம் அறியாத நீங்கள் எங்கள் பாவத்தை சுமந்தீரே. எங்களை குணப்படுத்த எங்களைப் போலவே மாறினீர். நீர் எங்கள் மீது காட்டிய அன்புக்காக நாங்கள் உமக்கு நன்றியோடு துதிக்கின்றோம். உம்முடைய விலை மதிப்பில்லாத தியாகத்தை நினைத்து உமது அன்பை தினமும் எங்களுடைய மனதில் நிறுத்தி தூய ஆவியின் வழியாக எங்களுடைய பாவங்களையும் கழுவி தூய ஆவியானவர் எமக்குள்ளாக எங்களுக்குள்ளாக பரிசுத்தமாக ஒளிரச் செய்தருளும். உம்முடைய திரு ரத்தத்தினால் எங்களை கழுவி தூய்மைப்படுத்தி கொண்டு ஆன்மீக ஆரோக்கியத்தோடு வாழ அருள் தாரும். ஆமேன்.